ரெண்டு பிள்ளை எங்க கட்டில அந்த கதையை எங்க சொல்ல, அந்த கதையை எங்க சொல்ல. கொள்ளையோரம் கொய்யா மரம் ராஜா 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 ஏ ராஜா ராஜா ஏ மன்மத ராஜா கொழுந்த நாறு வச்ச மரம் ஏன் கொழுந்த நாறு வச்ச மரம் கொய்யா வெள்ளச்சட்டை ஐயா ஐயா உள்ள வச்சிருக்கிறது வெம்பி போன கொய்யா தாடிக்கார ஐயா ஐயா உள்ள வச்சிருக்கிறது முரட்டு கொய்யா பச்சை வேட்டி ஐயா ஐயா என்னைய கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு சும்மா ஐயா. ஐயா உள்ள வச்சிருக்கிறது ரெட்டை வித கொய்யா கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொழுந்தனாரு மத்தியோர மாங்க மரம் ராஜா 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 மாமனாரு வச்ச மரம் என் மாமனாரு வச்ச மரம் மாங்காய் காய்க்கு முட்டை இல்லாத மாங்காய் யாரும் கை வைக்காத மாங்காய் மண்கோவ மாங்காய் சேலத்து மாங்காய் இது அய்யலூர் மாங்காய் மாங்காய்க்கு ஆசைப்பட்டு மூலிகையோர முருங்கை மரம் ராஜா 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 ஏ ராஜா ராஜா ஏ ராஜா மூத்த நாறு வச்ச மரம் ஏ மூத்த நாறு வச்ச மரம் முருங்கை. நீங்க வச்சிருக்கிறது கட்ட முருங்கை, முருங்கை பிரகாசம் வச்சிருக்கிறது முரட்டு முருங்கை,
முரட்டு முருங்கை.
ஆல்ரவுண்டர் ரூபகன் வச்சிருக்கிறது நெட்டு முருங்கை, அதான் ஒரு நெட்டை கூட்டி போயிருச்சு.
நெட்டு முருங்கை.
தாளக்கார் வச்சிருக்கிறது பழைய காட்டு கம்பெனி முருங்கை. முருங்கைக்காய்க்கு ஆசைப்பட்டு முத்தநாறு வச்சுக்கிட்டேன்.
ஆத்தாடி எத்தண்டி. ஏ அப்பா, அங்க ஒரு பெருசு பாக்குற பாரு பாரு பாக்குற பார்வையில பொசிஷனை புகஞ்சு போயிரும் போல் இருக்கு. ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு வள்ளியம்மா தனி காட்ட காவலுக்கு போறதா அப்பா வர்றாரு. அப்பா வந்து விஷயத்தை சொல்லுவாரு. அதுக்கு முன்னாடி அடியாய் வாடி அங்கேயே நின்றுட்டு இருக்க. அப்பா என்ன சொன்னாரு?
அப்ப என்ன சொன்னார்?
நம்மளெல்லாம் காட்டிட்டு போக சொன்னாரு.
ஏய், காட்டுக்கு காவலுக்கு போக சொல்லி இருக்கிறார்.
திறமையில காட்டிட்டு காட்டுக்கு போனோம். நம்ம வீட்டுல இருந்தா நம்ம திறமை யாருக்கா தெரியுமா?
ஆமா, யாருக்கு தெரியும்?
இதுக்கு முன்னாடி அப்பா நம்ம நாலு சூத்துக்குள்ள தானே வச்சிருந்தாரு.
ஏய், நாலு சிவத்துக்குள்ள வச்சிருந்தாங்க.
திடீர்னு காட்டுக்கு போகணும்னு சொன்ன உடனே எனக்கு ஒரே பயமா போச்சு. முத முத போறோம், அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, அத்தத்தண்டியா இருக்குமா இத்தத்தண்டியா இருக்குமா, ஒரே பயம் காட்டுக்கு போறோம்ல.
ஐயோ, ஆமா, எப்படி எப்படி இருக்கும்? என்னது ரொம்ப பயந்தவடி நீ.
ஆனா அப்பா சொன்னாரு, முத முத போகும்போது பயமா இருக்கும், அப்புறம் போக போக சரியா போயிடும் அப்படின்னு அப்பா சொல்லிட்டார்.
அப்புறம் போக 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 சரி, என்ன அப்படி அடிச்சுட்டு கிடக்குறாங்க?
இன்னொரு விஷயம் இருக்கு தெரியுமா? அப்பா வந்து கொண்டே இருக்கிறார். மிச்சர் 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 எல்லாம் வாங்கி சாப்பிடுங்க மிச்சர்.
நன்றி. இந்த பாடலை பாட இந்த பாடலை பாட சொல்லி எனது அருமை மாமன் சிறந்த ஒரு ராஜ நடிகர் சி ஆர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் குடும்பத்தார்கள் ரூபாய் நூத்தி ஒன்று அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியுள்ளார்கள். அன்பளிப்பளித்து அன்பு மாமன் அவர்களுக்கு எனது சார்பாகவும் அனைவரது சார்பாகவும் மனமார்ந்த நன்றி. ஆமா, நம்ம எல்லாம் இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா?
நம்மளாம் எங்க போறோங்கிற விஷயத்தை சொல்றதுக்கு அப்பா நேரடியா வந்து கொண்டிருக்கிறார். அப்பா
ஒரு மார்க்கமா தான் இருக்கியே, இருங்க இருங்க.
மகளே,
சரி அப்பா வணக்கம்ப்பா.
மகளே பல்லாண்டு வாழ்க.
அப்பா காவலுக்கு எப்படி என்ன?
நமது குல ஆச்சாரம் ஆண்களும் என்ன குல ஆச்சாரம் ஆண்கள் உழுது பயிரிடுவோம், விளைந்த பயிர்களை பெண்கள் தான் காவல் செய்ய வேண்டும் என்பது குல வழக்கம். இன்று பயிர்களோ விளைந்து முதிர்ந்து அறுவடைக்கு தகுந்த பக்குவத்தில் இருக்கிறது. அந்த பயிர்களை பச்சினங்கள் கொய்து கொண்டிருப்பதால் நாட்டிலுள்ள கன்னி பெண்கள் அனைவரும் காவலுக்கு சென்றிருக்கிறார்கள். ஆனால் நம்பி மகள் ஏன் வள்ளிநாயகி காவலுக்கு செல்லவில்லை என்று இவர்கள் குறை.
அதற்காக
நீ நிறைவேற்றுவது உன்னுடைய முறை.
என்னுடைய முறையா காவல் எப்படி செய்வதப்பா?
ஆகவே நீ செல்ல வேண்டும் காவலுக்கு. பரன் மேல் ஏறி என்ற கவலில் கல் வைத்து வானம்பாடி பரிகளை காணம்பாடி விரட்ட வேண்டும். ஆலோலம் சோ என்று சொல்லி விரட்ட வேண்டும்.
அப்படி விரட்ட வேண்டுமா? தாங்கள் உத்தரவுப்படி நன்றாக காவல் செய்து வருகிறோம். சென்று வாருங்கள்.
காவலை கண்ணுங்க.
வாழ்த்துவார். உனக்கு இறைவன் நிச்சயம் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் நிறைந்த கலையும் தந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலாண்டு நூறா வாழ்வாய் என வாழ்த்துகிறேன். ஆலங்குடியில் அபிராமி பர்னிச்சர் நடத்தி வரும் அன்பு மாப்பிள்ளை சுரேஷ் அவர்கள் எனக்கு நூறு ரூபாயும், எனது பல ஆண்டுகால நகைச்சுவை நடிகரும் என் அன்பு சகோதரமான நெட்டையாளத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரன் எஸ் கே எஸ் சின்ன பொன்னவராயார் முருகேசன் அவர்களும் அவருடைய குடும்பத்தார் சார்பாகவும் எனக்காக நூறு ரூபாய் அன்பளித்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல ஆண்டுகள் சத்துரு சம்ஹாரமூர்த்தி அருளால் இறைவன் அருளா செல்வத்தோடு சீரோடு வாழ்வன எனக்கு வாய்ப்பு தந்த விழா குழுவினருக்கும் நன்றி கண்டு கிடைக்கின்ற ரசிகர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. வருகிறேன். வணக்கம்.
பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பிறகு நம்பிராஜனாக பார்க்க வேண்டிய ஒரு சிறப்பான தோற்றத்திலே பார்த்து கொண்டிருக்கும் ரசிகர்கள் சார்பாக யூடியூப் சேனல் அன்பு நண்பர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பு வழங்கி வாழ்த்திருக்கிறார்கள்.
கலை உலகத்தை நலிந்த நேரத்திலும் எத்தனையோ கலைகள் வந்தாலும் இன்று யூடியூப் சேனல் மூலமாக பல ரசிகர்களை உருவாக்கி இருக்கின்ற அன்பு சகோதரர் சொன்னார்கள், பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னால் இந்த அரங்கத்திலே நம்பிராஜனை பார்க்கிறார்கள்.
இது உங்க ஊரு
நான் இது மூன்றாவது ஆண்டாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன். காரணம், எனது அருமை மாப்பிள்ளை கலைக்கண்ணன் அவர்களும் இந்த விழாவின் தலைவர் என் அன்பு சகோதரர் எம் கே ரத்னப்பா அவர்களும் எனக்கு பணித்தது, யார் வந்தாலும் வராவிட்டாலும் நீ அரங்கத்திலே நம்பிராஜன் போட வேண்டும் என்று சொன்னார்கள். என் உயிர் உள்ளவரை நான் வருவேன், இந்த வேஷத்தை ஏற்று செய்வேன், உங்களுக்காக உழைப்பேன் என்று உறுதி கூறி எல்லோரும் எல்லா செல்வங்களும் பெற்று வாழ்க வளக. எனக்கு அன்பளிப்பு அன்பு உள்ளவும் நன்றி, வணக்கம்.
அம்மா.
அது இல்ல, அது அப்புறம். சுந்தரமான இந்த சோலை சிங்காரம். அப்பா வணக்கம். சுந்தரமான இந்த சோலை சிங்காரம் சொல்ல முடியாதிதன் பெருமை விசாரம். சுந்தரமான இந்த சோலை சிங்காரம் சொல்ல முடியாதிதன் பெருமை விசாரம். அந்த சோர்கள் அதிசயத்திடமே, அந்த சோர்கள் அதிசயத்திடமே, அறிவை மாறி மனம் அகங்களித்திடவே. சுந்தரமான இந்த சோலை சிங்காரம். திணை பயிர்கள் இருக்கும் செய்வதை பாராய்.
மனக்கவலைகள் எல்லாம் மாத்தலாம் தீராய், மனக்கவலைகள் எல்லாம் மாத்தலாம் தீராய். மங்கையரே இங்கிதம் கூறாய், சுந்தரமான இந்த சோலை சிங்காரம். பாவையரே இந்த பரநலங்காரம், பாவையரே இந்த பரநலங்காரம். பகுத்திட சேயனுக்கு இது வெகு தூரம், பகிர்ந்திட சேயனுக்கு இது வெகு தூரம். கனகத்தினால் செய்த கால்களின் ஜோடி, கனகத்தினால் செய்த கால்களின் ஜோடி, கண்களுக்கு நேரம் அணியது ஞாதி. சுந்தரமான இந்த சோலை சிங்காரம் சொல்ல முடியாதிருந் பெருமை விசாரம். அந்தரத்தோர்கள் அதிசயத்திடமே, அந்தரத்தோர்கள் அதிசயத்திடமே, அறிவை மறை மனம் அகங்களித்திடமே. சுந்தரமான இந்த சோலை சிங்காரம் சொல்ல முடியாதிருந்தும் பெருமை விசாரம். ஆமா, இடத்த வர்ணிச்சாச்சு. பறவை இனங்கள்லாம் கூட்டம் கூட்டமா வந்துருச்சு.
வர்ணிச்சாச்சு. ஆஹா.
என்ன பாட்டுன்னு தெரியாது, கைத்தட்டு வேறயா? என்ன ராசா?
இங்கே நம்பி மன்னனாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு அப்பா ஏ ஆர் சித்தநாதன் அவர்களுக்கு மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய ராஜ நடிகர் சிரிப்பு நடிகருமாகிய அருமையினார் எஸ் பி சிவபாலன் அண்ணார் அவர்கள் சார்பாக ரூபாய் ஐம்பத்தொன்று அன்பளிப்பாக வழங்கி பெருமை சேர்க்கப்படுகிறது.
எனக்கு அன்பளிப்பு வழங்கிய அன்பு மாப்பிள்ளை அன்பு சகோதரி சிவபாலன் பகவதி அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு பல்லாண்டு வாழ்க என வாழ்த்துகிறேன்.
ஆனந்தராகம் தீரம் கீழ்வாணி ஒளிதான் தோன்றுதே. ஆயிரம் பொன்னோசைகள் ஊரெங்கும் கேட்காதோ. ஆனந்த துள்ளி வரும் உள்ளங்களில் தூது வந்து சென்று சொல்ல போது பாடட்டும் ஆயிரம் கீதங்களே. துள்ளி வரும் உள்ளங்களில் தூது வரும் உள்ளங்களே போது பாடட்டும் ஆயிரம் கீதங்களே. இந்த மனம் எங்கெங்கும் சென்று வரும், இந்த உள்ளம் என்றைக்கும் தங்கி வரும். காலங்கள் தோறும் வாழ்ந்திட வேண்டும், என் நெஞ்சம் பாடாதோ. வண்ண வண்ண எண்ணங்களும் வந்து வீழும் மின்னல்களும் வானின் மீது ஊர்வலம் போகின்ற மேகங்களே, சின்ன சின்ன மின்னல்களும் வண்ண வண்ண கோலங்களும் போது பாடிட்டும் ஆயிரம் கீதங்களே. இந்த மனம் என்றென்றும் சென்று வரும், இந்த நெஞ்சம் என்றைக்கும் தங்கி வரும். காலங்கள் தோறும் வாழ்ந்திட வேண்டும், என் நெஞ்சம் பாடாதோ. வானிலே மூடிதான் தோன்றதே உன் ஓசைகள் நெஞ்சம் ஆடாதோ ஆனந்த ராகம் கேட்கும் கானம். லா, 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 லா. நன்றி. ஆளோளம் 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 ஆளோளம்
ஆடோளம் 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 ஆடோளம்.
ஆளோளம் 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 சோ. இப்படி வரலாம், இப்படி வரலாம். காக்கைகளாக செவருந்து கூட்டங்களா,
கோட்டைகளா.
சிச்சிலிக காக்கைகளாக செவருந்து கூட்டங்களா, பச்சை நிற மயிலினங்கள், பச்சை நிற மயிலினங்கள், பனிசிங்க கோயிலினங்கள், சோ சோ சோ. மரகத்தி குருவிகளா மடபுறாவினங்கள், குருவிகளா மாட பறவைகளா, மரகத்தி குருவிகளா மடபுறாவினங்கள், தரதர பட்சிகளா, தரந்தர பட்சிகளா, சமங்கி கோழிகளா, சோ. ஆளோளம் சோ ஆளோளம் சோ ஆளோளம் ஆளோளம்.
ஆமாம்மா, ஏகப்பட்ட சித்தர்கள் இருக்கக்கூடிய இடம்.
இந்த மலையில எல்லாம் முனிவர்கள் தவம் செய்யறாங்களாம். ஆமா, அப்படி யாராவது வருகை தந்தாங்கன்னா பணிவான முறையோட ஆசீர்வாதம் வாங்கி கொண்டு பிறகு என்னை கூப்பிடுங்க. ஆளுக்கு ஒரு பக்கமா.
அப்படி ஆகட்டும். ஆடோளும் சோ. அடுத்து வருவது நீதிமணி நாரதர் சோ.